எதிலும் தைரியத்துடன் செயல்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி மாற்றம் எப்படி ஏற்பட போகுது, இனி வருங்காலங்கள் உங்களுக்கு எப்படியான காலமாக இருக்க போகுது, கிரக நிலவரங்கள் எப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அமைய போகிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நீங்கள் எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் செயல்படும் விதத்தை மட்டும் சரியாக பயன்படுத்தி கொண்டால் எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் மாற்றம் வந்துருங்க. கிரக நிலவரம் வந்து நல்லாவே இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களோட முயற்சி சரியில்லாமல் போனாலோ இல்லை தேவையில்லாத செயல்களை செய்தாலோ நீங்கள் வந்து பாதிக்கப்படுறது அதனால தான். இது வரைக்கும் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டது காரணம் என்னன்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதற்கு முன்னாடி யாரும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால தான் இவ்வளோ பாதிப்புக்கு உள்ளாயிருக்கீங்க. இதெல்லாம் செய்தால் இந்த பிரச்சனை வரும்னு உங்களுக்கு யாரும் சொன்னது கிடையாது. காரணம் என்னென்னா, கூட இருக்கிறவங்க நீங்கள் கெட்டு போகணும்னு நினச்சதோட விளைவு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு இதை செய்யக்கூடாதுங்க, இது வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. இதை சொல்லாததுக்கு காரணம் நீங்கள் எப்படி போனால் அவங்களுக்கு என்னன்ற ஒரு எண்ணம் தான். இதோட விளைவு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. பண இழப்பு, பொருளாதார இழப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே எப்பயுமே கொஞ்சம் கோபமாக இருக்கிற நீங்கள் இதனாலேயே நிறைய கோவக்காரராக மாறிட்டீங்க. உங்களை கோவக்காரங்கன்னு சொல்லி பேர் கொடுத்துட்டாங்க. நீங்கள் அப்படி கிடையவே கிடையாது. ரொம்ப அன்பானவர்கள், இனிமையானவர்கள். இருந்தாலும் உங்களை என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, இப்போ ரொம்ப கோவப்படுவாருங்க, தொட்டதுக்கெல்லாம் கோச்சுக்குவாருங்க, அவர் சண்டைக்கு வருவாருங்க, அப்படி சொல்லி வச்சுருக்காங்க. நிச்சயமாக அப்படி கிடையாது. விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல மனசோடையும் இருக்காங்க, நல்ல குணத்தோடையும் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட பழகி பார்க்குறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் இவங்க எப்படிப்பட்ட ஒரு குணத்தில் இருந்து நல்ல குணத்தில் இருக்காங்கன்ட்டு. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மாற்றம் எப்போ ஏற்படும்னு நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக மாற்றம் இருக்குதுங்க. ஆனால் அதற்கு நீங்கள் சரியாக இருக்கணுங்க. கிரக நிலவரம் எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, ஆனால் ஒரு கிரகம் சரியில்லைன்னா இன்னொரு கிரகம் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எப்பயுமே அதுதாங்க. யாராக இருந்தாலும் ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னும் பொழுது அதையே நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. மற்ற எந்த கிரகம்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, எதனால் உங்களுக்கு பல நல்ல பலன் கிடைக்கும்னு பார்க்கும் பொழுது அந்த கிரகத்தை மூலமாக நாம் என்னெல்லாம் செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாம். அதை விட்டுட்டு கிரகம் சரியில்லை, சனி வந்தது சரியில்லை, ராகு கேது சரியில்லைன்னு இதே பேசிக்கிட்டு இருந்தா எந்த கிரகங்களும் மாறாதுங்க. நாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் எல்லாத்தையும் மாற்றிக்க முடியும். ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும், கிரகம்னா என்ன, கிரக நிலவரம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. எந்த கிரகம் வந்தாலும் சரி, எந்த பெயர்ச்சி வந்தாலும் சரி, அதை ஏற்றுக்குவீங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற நம்பிக்கை வந்துடும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ கிரகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நல்ல நிலையில தாங்க எல்லாம் இருக்குது. ஒரு சில கிரகங்கள் சரியில்லாமல் தான் இருக்கும். இருந்தாலும் அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம், அதை அதில் எப்படி நம்ம தெளிவாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சூரியன் உங்களுக்கு பகையாக வராருங்க. உங்கள் ராசிக்கு சூரியன் பகையாக வரார்.
இது கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை தான். உண்மையால நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சூரியனால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாதுங்க. சூரிய பகவான் சரியான இடத்துல இல்லைன்னா உங்களுக்கு பொருளாதாரம், முதல்ல பொருளாதாரத்தில் தான் பாதிப்பு ஏற்படும். அதுக்கு அடுத்தது பேர் புகழ் கெடுக்கப்படும். நீங்கள் எதை செய்தாலும் அது தப்பான கண்ணோட்டத்திலேயே மற்றவங்க பார்ப்பாங்க. செய்யும் வேலையை எப்பையும் தப்பாகவே பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் சரியாக தான் செய்வீங்க. அது உங்களுக்கு தப்பு தப்புன்னு சொல்லும் பொழுது நீங்கள் தப்பாக தான் செய்கிறதாவே உங்களையே உணர வச்சிருவாங்க. அதனால் அந்த இடத்துல நான் சரியாக தான் இருக்கிறேன்னு நீங்கள் நம்பணும். சரியான செயல்லே இருக்கணும். செய்யக்கூடிய வேலையிலே கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இப்படி இருந்தாலே போதுங்க, சூரியனால எந்த பெரிய பிரச்சனையும் வராதுங்க. சூரியன் பகையாக இருக்கும் பொழுது பொருளாதாரத்தை மட்டும் சிறப்பாக பார்த்துக்கோங்க. பொருளாதாரமே கையில் இல்லை, நான் என்னத்தை பார்த்துக்கிறதுனா எங்கேயா கடனை வாங்கி எதுவும் செலவு பண்ணாதீங்க. கடனை வாங்கி எதையாவது செய்யறதா நினச்சி செய்யாதீங்க. யாருக்காவது தூக்கி கொடுக்கறதா இருந்தாலும் கடனை வாங்கி கொடுக்காதீங்க. உங்கள் பேக்கெட்டில் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பேக்கெட்லேயே இருந்தால் கூட அது உங்கள் பணமாக இருந்தால் கொடுக்காதீங்க. உங்களுக்கு தேவைக்கு போக தான் இருந்தால் கொடுக்கணும். இப்படி செய்தால்தான் உங்களால் முன்னேற முடியும். சூரியன் உங்களுக்கு பகையாக இருக்கும் பொழுது ஒன்றும் இல்லைங்க, கோதுமையால் ஆன உணவுகளை அடிக்கடிக்கு நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. இல்லையா பசுமாட்டுக்கு 1 கிலோ கோதுமை மாவோ இல்லை கோதுமையோ வாங்கி ஊற வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இதை செய்தாலும் சூரியனால் எந்த பிரச்சனையும் வராது. உணவுல நீங்களும் அடிக்கடிக்கு கோதுமையால் ஆன உணவுகளை எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப விசேஷம். செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் தன்னால் ஒரு மாற்றம் ஏற்படும். சூரிய பகவானால் உங்களுக்கு எந்த பெரிய பிரச்சனையும் வராது. அதே போல் தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணணுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி பிரகாசமாக ஒழிக்க போகுதுன்ட்டு. தொடர்ந்து செய்யணும். 4 நாள் செஞ்சுட்டு 5வது நாள் எனக்கு எந்த பலனும் கிடைக்கலன்றது ஒன்றும் பண்ண முடியாது. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் தான் சூரியனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் சூரியன் என்னைக்கு உங்களை பார்க்குறாரோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை தீர்ந்து போயிடும். அது வரைக்கும் நீங்கள் சூரிய வழிபாடை செஞ்சுக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நட்பு கிரகமாக வராருங்க. செவ்வாய் பகவான் ஒரு நல்ல இடத்துல இருக்கார். உங்கள் ராசிநாதனே செவ்வாய் தாங்க. செவ்வாய் அதிபதியான உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு நட்பாக வர்றது இன்னும் சிறப்பு தாங்க. ஒரு தைரியம் ஏற்படும். ரத்த உறவுகளால் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுங்க. இவ்வளோ நாள் கோச்சிக்கிட்டு இருப்பாங்க, இல்லை உங்ககிட்ட பேசாமல் இருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சுமூக உறவு ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. சாதாரணமாக பேசுனவங்க இப்போ நல்லபடியாக பேசுவாங்க. உங்ககிட்ட பேசுறதுக்கு பழகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கக்கூடிய இடத்துக்கு வருவாங்க. அவங்கள நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அமைதியாக மட்டும் பேசினா போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதனும் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. புதனும் நல்ல இடத்துல இருக்கார். புதன் நல்லா இருந்தாலே நிறைய யோசிப்பீங்க. செய்யக்கூடிய செயலெல்லாம் சரியாக இருக்கா தப்பாக இருக்கா சரியாக இருக்கான்னு யோசிப்பீங்க. இதில் நிறைய மாற்றம் வரும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம். இப்போ புதன் உங்களுக்கு அறிவை தெளிவுபடுத்தி கொடுத்தாலே நல்லது எது கெட்டது எதுன்னு ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துடுவீங்க. இப்போ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்ப சிறப்புங்க.
இந்த தெளிவான முடிவாக இல்லாததுனால தான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. யாருக்கு பண உதவி செய்யலாம் யாருக்கு பண உதவி செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு மிஞ்சினது தான் மற்றவங்களுக்குன்னு அதையும் உங்களுக்கு செயல்படுத்திக்க முடியாத அளவுக்கு உங்கள் சிந்தனை தெளிவில்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ புதன் கிரகம் சரியாக இருக்கிறதுனால எல்லாமே யோசிப்பீங்க, நிறைய மாற்றம் ஏற்படும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சமாக வர்றாருங்க. உங்களுக்கு சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, பார்த்துக்கோங்க. சரியில்லாமல் இருக்குன்னா அதனால் பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும். எங்கேருந்து பிரச்சனைனே தெரியாது, என்ன பிரச்சனைன்னு கூட தெரியாது. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு சஞ்சலமாக இருக்கும், கவலையாக இருக்கும். அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். சந்திரன் நீச்சமாகவும் இருக்கிறாரு, சந்திராஷ்டமம் சேர்ந்துக்குச்சுன்னா இன்னும் பிரச்சனை ஜாஸ்தியாக வருங்க. அந்த 2 நாட்கள் மட்டும், மாதத்தில் 2 நாள் வரும். வளர்ப்பிறை சந்திராஷ்டமம், தேய்பிறை சந்திராஷ்டமம்னு வரும். அந்த 2 நாள் நீங்கள் மெதுவாக தான் இருந்தாகணும், அமைதியாக தான் இருந்தாகணும். எதற்கும் டக்குன்னு கோபம் வரக்கூடாது. ஏன்னா அப்போ வரும், அப்போ எப்படியோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கோபம் வரதான் செய்யும். ஆனால் நீங்கள் அந்த டைம் அமைதி காக்கணும். அப்போ உங்கள் மனசுக்கு தோணணும், சந்திராஷ்டமம் இன்னைக்கு நம்ம அமைதியாக தான் இருந்தாகணும்னு தோணணும். கடவுளை மட்டும் நினச்சிக்கணும். விநாயகர் வழிபாடு சிறப்புங்க. சந்திரன் சரியில்லாத பொழுது விநாயகர் வழிபாடு சிறப்பு. அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு விநாயகரை மனசில் நினச்சிக்கிட்டு எந்த செயல் வேணாலும் செய்யலாம். ஜாக்கிரதையாக இருங்க. புது முயற்சி மட்டும் அன்னைக்கு பண்ணாமல் இருங்க. குரு பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியாகவும் இருக்காரு, சரியாக இல்லாமல் இருக்காரு. அந்த ரெண்டாம் கெட்டா நிலமைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி இருக்காருங்க. கொஞ்சம் பார்த்துக்கணும். பொருளாதாரமும் ஏற்படுத்துவார், விரயத்தையும் ஏற்படுத்துவார். அதை போல் ஒரு இருக்கு, வரவும் இருக்கும் செலவும் இருக்கும், கையில் தங்காது. அந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறது கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. அதே போல் நண்பர்கள் உறவினர்கள் உங்கள்கிட்ட வந்து சேருவாங்க, அதே போல் பகையாகவும் ஆவாங்க. அவங்களா வந்து பேசுவாங்க, அவங்களா பிரிஞ்சு போவாங்க, இதுவும் ஏற்படும். குரு பகவான் அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். நீங்கள் வேலை கிடைக்கும், ஆனால் உங்களுக்கு பிடிக்காத வேலையாக இருக்கும். சம்பளம் கிடைக்கும், உங்கள் தேவைக்கு இல்லாமல் இருக்கும். இதெல்லாமே இந்த குரு பகவான் ரெண்டாம் கட்ட நிலைமையில ஏற்படுத்திக்கிட்டு இருக்கார். இந்த டைம் என்ன பண்ணுங்க, யோசித்து செயல்படுங்க. அதே போல் வரத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுகளை சிக்கனம் பண்ணிக்க பாருங்கள். பொருளாதார விரயம் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. வரதை சிக்கனமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பொருளாதாரத்தை மட்டும் விரயம் பண்ணாமல் இருந்தாலே நம்ம பிரச்சனைகளை சரி பண்ணிட முடியுங்க. யாரையும் நம்பாதீங்க. அதே போல் குரு இந்த நிலைமையில இருக்கும் பொழுது ஒன்று பகையாக இருக்கிறாருன்னா யாரும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு அர்த்தம். நல்லா இருக்கிறாருன்னா எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். இப்போ இந்த ரெண்டாம் கட்ட இடத்துல இருக்கும் பொழுது யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களுக்கு புரியாது. அதனால ஜாக்கிரதையாக இருக்கணும். பழகும் பொழுது யோசித்து பழகுங்க. பேசும் பொழுதும் யோசித்து பேசுங்க. எப்பயோ இன்னைக்கோ நீங்கள் செய்து வைத்த கோபம் கூட மற்றவங்க உங்களை பழி வாங்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி விடும். இப்போ உங்களை இப்போ தான் இதுதான் சாக்குன்னு அவங்க உங்களை பழி வாங்க நினைப்பாங்க.
அது ஒரு சாதாரண பிரச்சனையாக கூட இருந்திருக்கலாம். அதை அவங்க பெருசாக எடுத்துக்கிட்டு இப்போ உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. பார்த்துக்கோங்க. அதெல்லாம் பேசி சமாளிக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. நீங்களும் அவங்களுக்கு எதிர்ப்பாக நின்று சண்டை போடணும்னு நினைக்காதீங்க. பேசியே சமாளிங்க முடிஞ்ச வரைக்கும். இல்லையா அமைதியாக விட்டுட்டு போயிடுங்க, நீ என்னவோ பண்ணிட்டு போன்னு சொல்லிட்டு. அவங்களால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. சுக்கிரன் உங்களுக்கு அமோகமான இடத்துல வராரு. நீங்கள் என்னெல்லாம் நினச்சிங்களோ அதெல்லாம் செயல்படுத்தலாம். பொருளாதாரம் நல்லா இருக்கும். அதே போல் நிறைய மாற்றம் இருக்கும். வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமாக இருக்க மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். இவ்வளோ நாள் துக்கமாகவே இருந்துகிட்ருப்பீங்க, சோகமாகவே இருந்துகிட்ருப்பாங்க, கவலையாகவே இருப்பீங்க. இப்போ தன்னால் உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். முகத்தில் ஒரு தேஜஸ் வரும். இது காரணம் என்ன? சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்கிறது, அழகு கிடைக்கும். இந்த மாதிரி கோவமாக இருந்தவங்க கூட இப்போ பார்க்குறதுக்கு லைட்டாக சிரிப்பீங்க. அப்போ ஒரு அழகு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு சுக்கிர பகவானால் நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. சனி பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சனி பகவான் உங்களுக்கு இப்போ கொஞ்சம் சரியில்லை. உடல் நலத்தை மட்டும் பார்த்துக்கணும். உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். சின்ன சின்னதாக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் உடம்புக்கு. அதாவது பெரிய பிரச்சனை எதுவும் வராது. அதுக்காக ரொம்ப பயந்துடாதீங்க, அப்படியேன்ட்டு பயந்துடக்கூடாது. சின்னதாக சளி பிடிக்கலாம், ஜுரம் வரலாம், தலைவலி வரலாம், வயிறு வலி வரலாம். அதுக்கு உடனடியாக ஒரு டாக்டரை பாருங்கள். என்ன ஒரு 2 நாள் அவஸ்தைப்படுற மாதிரி இருக்கும். மருத்துவரை பார்த்தீங்கன்னா சரியாக போயிடும். அந்த 2 நாள் வலியை தானே அவர் கொடுப்பாரு. மீதி ஒன்றும் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்த மாட்டார். ஆயுள் பலம் இருக்குது உங்களுக்கு, ஆயுள்லாம் நல்லா இருக்குது, கவலைப்பட தேவையில்லைங்க. பேசும்போது மட்டும் நீங்கள் பேச்சை மட்டும் பார்த்து விடுங்க, வார்த்தைகளை பார்த்து விடுங்க. அதே போல் எங்கேயாவது பிரச்சனை பஞ்சாயத்து பண்ண கூப்பிட்றாங்க அப்படிலான்னா நீங்கள் போகவே போகாதீங்க. அப்படியே போனாலும் இடையே தான் நிற்கணும். நீங்கள் பஞ்சாயத்து தலைவர் மாதிரி பேச ஆரம்பிக்காதீங்க. யாருக்கும் யாருக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் இப்போ வந்து சனி பகவான் தூண்டி விடுவார். யாருக்காவது நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அது கடைசியில் அது உங்களுக்கே பாதகமாக போயிடும். அதனால் பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. தேவையில்லாதவர்களோட சேர்க்கையை ஃபஸ்ட்டு குறைச்சிக்கோங்க. வீணாக தேவையில்லாதவங்க கூட சேர்றது, அதே போல் தேவையில்லாத சில செயல்களை செய்கிறது, மனசாட்சிக்கு விரோதமாக சில, அது வேறு வழி இல்லாமல் நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்க. அது உடல் நலத்துக்கும் கேடு, மனசுக்கும் கேடு. அந்த மாதிரியான சில ஐட்டங்கள்லாம் எதுவும் செய்யாதீங்க, தேவையில்லாதவெல்லாம் செய்யாதீங்க. சனி பகவானால் அப்புறம் இன்னும் உங்களுக்கு பிரச்சனையை தான் ஏற்படுத்துவார். ஏன்னா சனி பகவான் நியாயக்காரன். அவருக்கு முன்னாடி நீங்கள் தப்பு செய்யும் பொழுது அவர் தண்டனை கொடுக்கணும்னு தான் நினைப்பார். நீங்கள் இதுவே கொஞ்சம் அமைதியாக சந்தோஷமாக எல்லாத்தையும் குடும்பத்தை ஒழுங்காக நடத்திக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பார். இதை நீங்கள் உங்கள் கையாளும் விதத்தில் மட்டும்தாங்க இருக்குது. சனி பகவானை நீங்கள் குறை பேசவே முடியாது.
ராகு கேது உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ராகு கேது நல்லா இருக்குது. ராகுவால் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். சுக்கிரனும் ராகுவும் நல்லா இருந்தாலே ஒரு ராசிக்கு பண வரவு எக்கச்சக்கமாக இருக்குங்க. ராகு தசையும் ஒரு வாழ்க்கையில் ராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறவர் தான். திடீர் யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் ராகு. சுக்கிரனும் அதை போல தான் உங்களுக்கு திடீர் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது. அப்போ இது ரெண்டும் நல்ல இடத்துல இருக்குதுனாலே உங்களுக்கு மாற்றம் ஏற்பட போகுதுங்க. இது நாள் வரை வந்த பட்ட கஷ்டங்களுக்கு இப்போ ஒரு மாற்றம் நிச்சயமாக இருக்குதுங்க. வாழ்க்கையில் இப்போ தான் நீங்கள் முதல்ல எல்லாத்தையும் அனுபவிக்க போகிற மாதிரியே இருக்கும். ஏன்னா கஷ்டம் அவ்வளோ கஷ்டம், சொல்லிக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிறைய ஏமாற்றங்கள், நிறைய மன வருத்தம், மற்றவங்க பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சம் இருக்காது, உங்கள் காதுபடவே பேசியிருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இது உங்களுக்கு பேசினா அவ்வளோ வலிக்கணும் தெரிஞ்சு தான் அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. எல்லாருமே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தணும் தானே செஞ்சிட்ருக்காங்க. அவங்க முன்னாடி இப்போ நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. பேசின வாய் இனி பேசாது, இனி பேசுறதுக்கு யோசிப்பாங்க. உங்களோட தகுதி மாறும். அப்போ மாறும் பொழுது தேவையில்லாமல் உங்கள் பிரச்சனைக்கு வரமாட்டாங்க. இப்போ ராகு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனே கிடைக்கும். சரியான அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க ராகு பகவான். கேதுவால அதே மாதிரி பிரச்சனை இல்லைங்க உங்களுக்கு. கேதுவும் நல்ல இடத்துல இருக்கிறதுனால பகைவர்கள் உங்களை விட்டு தன்னால் விலகிடுவாங்க. இனி உங்களுக்கு கெடுதல் யாராவது நினச்சாங்கன்னா அவங்க கெட்டு போயிடுவாங்க. கேது கெடுத்து விட்டுரும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுத்தி உங்களை விட்டு விலக்கி விட்டுருவார். அதனால் கேதுவும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குது. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. சித்தர் வழிபாடு இன்னும் சிறப்புங்க. சிவன் வழிபாடு இன்னும் சிறப்பு. இதெல்லாம் முடிஞ்சால் செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டினியூஸாக செய்யணுமானா தேவையில்லை. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ செய்யுங்க. எப்பெல்லாம் பிரச்சனை அதிகமாக இருக்கோ போய் ஓடி போய் விநாயகரை பிடிச்சிக்கோங்க, ஓடி போய் சிவனை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது மனோதைரியம் ஏற்படும். உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. தைரியம் இருந்தால் போதாதா பிரச்சனையை சரி பண்ணலான்ட்டு? அந்த தைரியம் வேணும்னா கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு வேணும். தைரியம் இருந்தால் மட்டும்தாங்க எதையும் சாதிக்க முடியும். கவலை கவலைன்னு கவலையிலேயே இருந்தீங்கன்னா எதையுமே சாதிக்க முடியாது. எல்லாத்தையும் என்னால் சரி பண்ண முடியும் இப்பையும் நம்பணும். எவ்வளவு கீழே இருந்தாலும் நம்பணும். எந்த அகலத்துக்கு கீழே கடந்தாலும், எந்த பாதாளத்தில் கடந்தாலும் ஏறி வர முடியும் அப்படின்னு நம்பினீங்கன்னா மாற்றம் தன்னால் ஏற்படும். இது வாழ்நாள் முழுக்கவே நீங்கள் இப்படி தான் இருந்தாகணும். வருங்காலங்களையும் நீங்கள் இதை கடைப்பிடிச்சு தான் ஆகணும். இதை செய்துக்கிட்டே வாங்க, வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் நல்ல காலமாக இருக்குது. அதை கையாளும் விதத்தில் கையாளுறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. உங்கள் பொறுப்பு இது.